ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். அன்புக்கினிய நேயர்களுக்கு நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களுடன் கூடிய வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாவதார் பாபாஜியின் அவதார தின திருவிழாவின் யாகம், அர்ச்சனை, பூஜை, தீபாராதனை இதை நாம் பார்க்க போகிறோம். இதில் பரங்கிப்பேட்டையில் சில வீடியோ கிளிப்ஸ் இருக்கும். மலேசியாவில் இருக்கிற ஐபோன் இடத்துல இருந்து நடந்த சில காட்சிகளும் உங்களுக்காக இதில் நாங்கள் வீடியோ போடுறோம். இதை நீங்கள் கண்டு ரசிக்கலாம். நிறைய முதியவர்கள், வயதில் மூத்தவர்கள்லாம் பரங்கிப்பேட்டைக்கோ இன்ன பிற இடங்களுக்கு வர முடியாமல் இருப்பார்கள். அவர்களுக்காக இந்த வீடியோவை பிரத்யேகமாக நாங்கள் போடுறோம். இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. யோகி ராமையா அவர்களின் மாணாக்கர்கள், சீடர்கள், என் போன்ற என்னை விட அதிக அனுபவம் வாய்ந்த அன்பர்களின் ஆத்ம அனுபவங்கள் இன்னும் நிறைய வர இருக்குது. ஆகவே எங்கள் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தரும்படி வேண்டுகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அருமையாக இருக்கும் வீடியோ. நீங்கள் நேரில் போய் பார்த்தா அந்த தரிசனம் எப்படி பார்த்தீங்களோ அது மாதிரியே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது என்னென்னா, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு நிச்சயமாக தேவை. வாங்க, அவதார தின திருவிழா, யாகம், இன்ன பிற பூஜைகளுக்கெல்லாம் உள்ள நுழைவோம். வணக்கம்.
Om Kriya Babaji Namah. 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 Om தத்துவ நிலையை அடைந்தாய் போற்றி. ஓம் அகர முதலனாய் போற்றி. ஓம் அகர உகர ஆதியே போற்றி.
யாகம் முடிந்த அடுத்த நாள் இப்படி அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறார் மகாவதார் பாபாஜி. மலர்கள் பூச்சொரித்து அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார் மகாவதார் பாபாஜி.
பாபாஜி நம்ம ஓம்.
ஓம் கிரிய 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 பாபாஜி நம்ம ஓம்.
ஓம்.
கூடல் சுந்தரானந்தா கூடல் சொல்லும் எட்டு குடியில் வான்மிகளோடு நற்றாய் காசி நந்தி தேவா, நற்றாய் காசி நந்தி தேவா. ஆதி ஹரிசங்கரன் கோயில் பாம்பாட்டி பழனிமலை போகநாதர், பழனிமலை போகநாதர், பழனிமலை போகநாதர். திருப்பரங்குன்றமதில் மச்சமுனி பதஞ்சலி ராமேஸ்வரம், பதஞ்சலி ராமேஸ்வரம். சேதி வைத்தீஸ்வரன் கோயில் தன்வந்திரி பொய்யூர் கோரக்க மாயிரம் குதம்பை பொய்யூர் கோரக்கர் மாயிரம் குதம்பை திருவருணையூர் இடைக்காடர் சமாதியில் சேர்ந்த நரமை காக்கவே, சமாதியில் சேர்ந்த நரமை காக்கவே. அகத்திய கிரியா பாபாஜி பத்ரி சுரும் சமாதி அடைந்தனர் உலகம் உய்யவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஸ்லோம் சத்னம் சாது தாவோயம் ஆம்ஸ்திரி சுவாமி காமி ஆமெங்கே குன் ஆமஞ்சேல ஹம் ஒசாதியஜோ சக்னு பாபா. ஓம் ஓம் நம கிரியோக மங்களம் உலகமெங்கும் தங்குக. ஓம் பவனசுத்தனம் ஓம் kriya babaji நமோ. எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி.
இப்படி இனிதே நிறைந்த இந்த திருநாளில் பாபாஜி முருக அவதாரமாக காட்சி தருகிறார். எங்கள் யோகி ராமையாவால் புகழப்பட்ட மகாவதார் பாபாஜி முருக அவதார் பாபாஜியாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆசி பெறுங்கள் மகாவதார் பாபாஜியிடம். என்ன நண்பர்களே, வீடியோ முழுசாக ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நமக்கெல்லாம் மகாவதார் பாபாஜியின் ஆசியும் எங்கள் குருநாதர் யோகி ராமையா அவர்களின் ஆசீர்வாதமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே நல்வழி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் அந்த வழியை பின்பற்றி ஆன்மீக வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் kriya babaji நமோ.